மன்னிக்கவே கூடாது. திருக்கோவிலூர் இருக்கக்கூடிய சகோதரிகள் நீங்கள் மன்னிப்பை கொடுக்க கூடாதுங்க. நீங்க பாவ புண்ணியமே பார்க்க கூடாது. இதற்கு பரிசு என்னன்னா, நீங்க கஷ்டப்பட்டு பொழைச்சு போறாங்க, போனா போதுன்னு ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு பரிசு என்ன கிடைக்கும் தெரியுங்களா? ஓசி. ஓசி தானே. இது வந்து நம்ம ஓட்டும் போட்டு விட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய பரிசு ஓசி தானே, நம்ம கிடைக்கக்கூடிய பரிசு. பட்டியல் சகோதர சகோதரிகள் யாராவது மேடையின் மீது அமர்ந்திருந்தா மைக்கில் பேசிக்கிட்டே நீ எஸ்சி தானே, நீ எஸ்சி தானே, ஜாதி பெயரை சொல்லி ஒருவரை அவமானப்படுத்துவது அரசு மேடையில இரண்டாவது பரிசு. நீங்க யாராச்சும் அவரை பிடிச்ச அண்ணே திட்டமே வரலண்ணே, ஏனே அப்படி பண்றீங்க, நல்லா வேலை செய்யுங்க நீங்க தைரியமா கேட்டா அப்படியே வாக்களிச்சு கிழிச்சிட்டீங்க அப்படிம்பார். இது மூன்றாவது பரிசு. ஆளுநர் ஐயாவை பார்த்து போயா அப்படிம்பாரு. இன்னைக்கு இவர் எங்க இருக்காரு பாருங்க, இவருடைய நிலைமை. சட்டமன்றத்தில் ஆளுநரை பார்த்து ஏய் போயா அப்படிம்பாரு. எதிர்கட்சி யாராச்சும் என்னை மாதிரி ஆட்கள் பேசினா ஏய் நீ சும்மா உட்காரு அப்படிம்பாரு. ஐயா, அடிப்படையிலே தரம் இல்லை, அடிப்படையிலே பண்பு இல்லை, அடிப்படையிலே பாசம் இல்லை, அடிப்படையிலே கருணை இல்லை, அடிப்படையிலே அன்பு இல்லை, அடிப்படையிலே ஏக்கம் இல்லை, அடிப்படையிலே உங்களுடைய கண்ணீருக்கு கொடுக்க வேண்டிய வலி கொடுக்க தெரியவில்லை. ஒரு ஏழை தாய்க்கு எப்படி சேவை செய்ய வேண்டும் என்பது புரியவில்லை. அதனால ஆண்டவன் பார்த்து தர்மத்தினுடைய தண்டனை கொடுத்திருக்கின்றான். எப்படி நாங்க இன்னைக்கு மாநில அரசு உங்க கட்டுப்பாட்டுல ஸ்பீக்கர், சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த ஸ்பீக்கர் ஐயா இவரை தகுதி நீக்கம் பண்ணிருக்கணும். ஒரு உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்குல தீர்ப்பு கொடுத்த பிறகு சட்டமன்றத்தினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் ஐயா இவரை தகுதி நீக்கம் செய்து திருக்கோவிலூருக்கு எம்எல்ஏ இல்ல, உடனடியாக தேர்தல் வர வேண்டும் என்று ஸ்பீக்கர் சொன்ன. ஆனா சொல்ல மாட்டான், ஏன்னா ஆட்சி அவங்களுக்கு. அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா கட்சியில் இருக்காரு ஆனா எம்எல்ஏவா இல்ல, அரசு விழாக்கு போறாரு ஆனா எம்எல்ஏவா இல்ல, கை கட்டி நிக்கிறாரு ஆனா மந்திரியா இல்ல. இப்ப ஏன் அவர் கைதாகல? வரும்போது ஒரு பாட்டி கேட்டாங்க, ஏன் தம்பி அவர் ஏன் பிடிச்சு போடலன்னு? நான் சொன்னேன், பாட்டி எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, நான் வந்து திமுக அவனுடைய நிறைய பேர் என்னை சம்பந்தப்படுத்தி பேசுறாங்க, நான் அந்த மாதிரி ஆளு இல்லை. என்னுடைய வேலை ஊழல்வாதிகளை தோல் உரித்து உங்கள் முன்னால் நிறுத்துவதுதான் என்னுடைய வேலை பாட்டி. அதற்கென்று இயக்கங்கள் இருக்கிறது, அதற்கென்று நீதிமன்றங்கள் இருக்கிறது, அவங்க தண்டனை கொடுப்பாங்க. ஆனா பொன்முடி அவர்கள் ஏன் சிறைக்கு போகலினா, உச்ச நீதிமன்றத்துல போய் சொன்னாங்க, ஐயா எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, வயசாகி போச்சு, உயர் நீதிமன்றம் முப்பது நாள் தான் டைம் கொடுத்திருக்கிறாங்க, அதனால் என்னை உடனடியா சிறைக்கு அனுப்பிடாதீங்க. அதனால் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இவருடைய வயதின் அடிப்படையில நேரம் குறைவாக இருக்கிற காரணத்துல இவர் இன்னைக்கு சிறைக்கு நாங்க அனுப்பல, அவ்வளவுதான், நிரபராதின்னு சொல்லி இவர் போய் கேட்டிருக்காரு உடம்பு சரியில்லைன்னு. உச்ச நீதிமன்றம் காலத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா உடம்பு சரியில்லைன்னு உச்ச நீதிமன்றத்துல சொன்னவர், இளைஞரணியினுடைய மாநாடு நடந்துச்சு சேலத்துல. மாநாட்டுக்கு பேரணியா எல்லாம் வர்றாங்க. முதல் ஆளா நம்ம அண்ணன் நிக்கிறார். என்ன கோஷம் போட்டாலும் எழுதி இருக்கும் பாருங்க, வாழ்க வாழ்க வாழ்கவே உதயநிதி வாழ்கவே. அண்ணன் முதல்ல உச்ச நீதிமன்றத்துக்கு முன்னாடி தம்பி என்னால முடியலன்னே கொஞ்சம் பார்த்து என்னை ஒரு கொஞ்ச நாளைக்கு அனுப்பாம இருங்க, நான் பேசாம வீட்டுல இருந்துக்கிறேன்னு டைம் அதிகப்படுத்தி எக்ஸ்டென்ஷன் வாங்கிட்டு வந்தவர் சேலம் இளைஞரணி மாநாட்டுல முதல் ஆளாக அந்த பேரணியில வாழ்க வாழ்க வாழ்கவே உதயநிதி வாழ்கவேன்னு பாடிட்டு இருக்கார். எப்படி பாருங்க, எப்படி மனிதர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், எப்படி சுத்தி கொண்டிருக்கின்றார்கள் நீங்க பாருங்க. அதனால் முறைகேடினுடைய முகவரின்னு ஒண்ணு இருக்குன்னா அந்த முகவரியினுடைய பெயர் பொன்முடிங்கய்யா.